சசிகலாவுக்கு கடல் நத்தையை கொடுத்து நடராஜன் தயவில் அமைச்சரானவர் என ஓபிஎஸ் அணியின் Madhusudanan ஜெயக்குமாரை பிரித்து மேய்ந்துள்ளார். ஜெயலலிதா உயிருடன் இருக்கும் போதே தான் அடுத்த முதல்வர் என கூறி சபாநாயகர் பதவியை இழந்தவர் என்றும் Madhusudanan சாடியுள்ளார். அதிமுக இரண்டாக பிளவுபட்டதிலிருந்து இபிஎஸ் அணியினரும் ஓபிஎஸ் அணியினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இரு கோஷ்டிகளுக்கும் இடையிலான வார்த்தை போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இரு அணியினருக்கும் இடையிலான சண்டையால் தமிழக அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஆரம்பத்திலிருந்து இபிஎஸ் அணியைச் சேர்ந்த அமைச்சர் Jayakumar வில்லங்கமாக பேசி வருகிறார். அவரது பேச்சுதான் இரு அணிகள் இணைவதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய Jayakumar, அமாவாசை இருட்டில் பெருச்சாளி புகுந்ததாம் என்ற பழமொழியை கூறி ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த மதுசூதனனை விமர்சித்துள்ளார். இந்நிலையில் அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியைச் சேர்ந்த Madhusudanan சென்னை விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அமைச்சர் Jayakumar என்னை விமர்சித்துள்ளார். அவருக்கு அதிமுக கட்சியின் வரலாறு தெரியாது. ஜெயலலிதா முதல்வராக இருந்த போது அவர் சிறைக்கு சென்று விடுவார். நான் அடுத்த முதல்வராகி விடுவேன் என கூறி தன்னுடைய சபாநாயகர் பதவியை இழந்தவர் Jayakumar என்றார். அவர் சசிகலாவுக்கு கடல் நத்தையை கொடுத்து நடராஜனுடைய தயவில் அமைச்சர் பதவியை வாங்கியவர் என்றும் Madhusudanan குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் நாளுக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு கருத்தும் தரம் தாழ்ந்து விமர்சித்தும் வருவதாக கூறியிருக்கிறார். அவர் ஒரு அரசியல்வாதியே கிடையாது என்றும் Madhusudanan ஜெயக்குமாரை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.